ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன கண்டென்ட்டு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, நாங்கள் வந்து பொங்கலுக்கு வந்து ஊருக்கு போகிறதுக்காக தயாராகிறோம். அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து அப்பப்போ அப்டேட் ஆகும். உங்களுக்கு வந்து டைம் இருக்கிறப்ப வந்து இந்த வீடியோ வந்து பாருங்கள். அப்போ தான் வந்து எல்லாருக்குமே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். நாங்கள் ஊருக்கு போகிறதுக்காக நாங்கள் இங்கே உள்ள துணிலாம் வந்து எல்லாத்தையும் க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சுட்டு மடித்து வச்சு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். நாங்கள் 10 நாள் முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒட்டடைலாம் அடித்து வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஆல்ரெடி இங்கே வந்து பொங்கல் வீட போகிறது கிடையாது. இருந்தாலும் நான் வந்து வீடு வந்து பொங்கல் இந்த மாதிரி வந்தால் தான் நம்மளுக்கு வந்து வீடெல்லாம் வந்து க்ளீன் ஆகும். இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வந்து அந்த அளவுக்குலாம் நம்ம வந்து க்ளீன் பண்ண மாட்டோம். அதுக்காக தான் வந்து ஃபெஸ்டிவலே வருது. கண்டிப்பாக மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம வந்து அந்த மார்கழியிலேருந்து அந்த ஒரு 15 டேஸ்லேருந்து நம்ம வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. வில்லேஜிலலாம் பார்த்திங்கன்னா கிராமத்தில் ஃபஸ்ட்டு ஒட்டடை அடித்து மேலேருந்து பரணிலேருந்து எல்லா துணியும் எல்லா பாத்திரத்தையும் இறக்கி வச்சு வாஷ் பண்ணி எல்லாத்தையும் ஒரு நாள் வந்து எல்லாமே பண்ணி வச்சிடுவாங்க. அந்த போகி அன்னைக்கு தான் லாஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து அந்த பழசெல்லாம் நம்ம ஓரங்கட்டி வச்சுருக்கோம். அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எரிப்பாங்க. எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் வந்து எரிச்சிட்டு புதுசாக அன்னைக்கு பார்த்திங்கன்னா வீடு ரொம்ப புதுசாக இருக்குங்க, பளிச்சுன்னு இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் வந்து நல்லா ஒயிட் வாஷ்லாம் பண்ணி சூப்பராக பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் நார்மலாக இருக்கிறவங்க வந்து இருக்கிறதையே வச்சு சாமி கும்பிடுவாங்க. நம்மக்கிட்ட என்ன நம்ம பொருள் இருக்கோ அதை வச்சு தான் நம்ம வந்து சாமி கும்பிட முடியும். சரியா? எப்படி சாமி கும்பிட்டாலும் நம்ம வந்து கடவுள் வந்து ஏற்று. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பொங்கலுக்கு வந்து ஊருக்கு வர ஆர்வம் வந்து தீபாவளிக்கு இருக்காது. அது ஏன்னா அந்த ஒரு நாள் வந்து தான் லீவு. அந்த ஒரு நாளில் நம்ம வந்து வர்றதுக்கு போகிறதுக்கு இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு ஸ்கூல் லீவ் போட்டு நம்மளுக்கு அப்போ வந்து மழை டைம் வேறு, ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணி வரணும் அங்கேருந்து. அதனால் டென்ஷனாக இருக்கும் நம்மளுக்கு. ஆனால் அந்த தீபாவளி முடிஞ்சு அதுவே பார்த்திங்கன்னா ஒரு 4 டேஸ் இந்த மாதிரி லீவு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கும் வரத்துக்கு ஆசையாக தான் இருக்கும் தீபாவளிக்கு. பொங்கல் வந்து எப்படியும் ஒரு 3 டேஸ் 4 டேஸ் லீவ் இருக்கிறதுனால ஜாலியாக இருக்கும். நம்ம இங்கே வந்தோன்னா நம்மளுக்கு வந்து ஃபேமிலியோடு வந்து பொங்கல் செய்கிறது வந்து ரொம்பவே பிடிக்கும். நம்ம வந்து அங்கன்னா நம்ம ஸ்வீட்லாம் வாங்கி வச்சு சாமி கும்பிட்றோம் தீபாவளிக்கு. ஆனால் பொங்கல் அப்படி பண்ண முடியாது. நாமளே தான் செஞ்சு நாமளே சாமி கும்பிடணும். அது வந்து நம்ம தனியாக செய்கிறத விட நம்ம வந்து இங்கே வந்து ஃபேமிலியோடு செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராகவே இருக்கும்.
நம்மளுக்கு வந்து ஒரு இது தெரியாது, நம்மளுக்கு தெரியாது. பெரியவங்கள்ட்டேருந்து நம்மளுக்கு வந்து தெரியாததையும் வந்து கற்றுக்கலாம். நம்ம இல்லைன்னா நம்ம வந்து என்ன செய்யணும் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு கேட்டு தான் செய்ய முடியும் ஃபோனில். நான் எப்பயுமே பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாக்கிட்ட வந்து எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் சரி எல்லா டவுட்டையுமே எங்கள் அம்மாக்கிட்ட கேட்டு கிளியர் பண்ணிப்பேன். எதை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நாளே வந்து எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து செய்வேன். முன்னாடிலாம் எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் ஆர்வம் இருக்காது. இதெல்லாம் எப்படி செய்கிறாங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. நானே கேட்பேன், எப்படிம்மா இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொன்னால் அந்தந்த ஸ்டேஜில் வந்து கரெக்டாக அதெல்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ வந்து மேரேஜ் ஆன பிறகு நானும் எங்கள் மாமி இருக்கிறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றா தான் பொங்கல் விடுவோம். அங்கே போயிட்டு அந்த அளவுக்குலாம் அவங்க செய்வாங்க, நான் சாப்பிடுவேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும். இப்போ நம்மளுக்குன்னு தனியாக செய்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்போ வந்து வேலையும் சுறுசுறுப்பாக ஆகிடும். ஏன்னா பயத்துலேயே நம்ம மட்டும்தானே செய்கிறோம், யாராவது செய்வாங்க அப்படின்னு கூட இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அலட்சியமாக இருக்கும். இதுவே இப்போ வந்து நான் இப்போ அம்மா வீட்டுக்கு போகிறோன்னா அம்மா வீட்டில் வந்து பொங்கல் விடணும்னா அம்மா இருக்காங்கன்றது கொஞ்சம் பாதி வேலை தான் செய்வோம், முழுசாலாம் நம்ம வந்து செய்ய மாட்டோம். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம தனியாக இண்டிவிஜுவலாக நம்ம ஃபேமிலியோடு நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பயம் வந்து நைட்டே காயெல்லாம் கட் பண்ணி எல்லாமே செஞ்சு ப்ராப்பராக எல்லாமே பண்ணி வச்சுருவோம். ஏன்னா காலையில் எழுந்திரிச்சி சம்டைம் தூங்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பொங்கல் வைக்கிறதோட நைட்டு வந்து எல்லாமே மொதல் நாளே க்ளீனாக முடிச்சுட்டு செய்வோம். அப்படி தான் இருக்கும் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக நம்ம வந்து நம்மளாக செய்கிறது தான் வந்து நம்மளுக்கு வந்து அனுபவம் வரும். யாரு கூடயும் சேர்ந்து செய்கிறது வந்து அனுபவம் வராது. இருந்தாலும் வந்து நம்ம ஃபேமிலி கூட வந்து சேர்ந்து செய்யணும். சேர்ந்துன்னா நம்ம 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 வீட்டில் தான் செய்ய போகிறோம். பக்கத்துலலாம் நம்ம வந்து அவங்க இப்போ நம்மளோட ஓரத்தி வீடெல்லாம் இருக்கும். அப்போ வந்து எல்லாரையும் பார்க்குறப்ப ஜாலியாக இருக்கும். நம்ம செஞ்சதை வந்து அவங்க வீட்டுக்கு கொடுக்கலாம், அவங்க செய்கிறத வந்து நம்ம வீட்டுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் சாப்பிட்றப்ப ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். நம்ம எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஃபேமிலியோடு சேர்றது ரொம்பவே நல்லது. அதுதான் வந்து நம்மளோட தமிழ்நாட்டு பண்பும் கூட. பொங்கல் அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஜென்ஸ்லாம் வந்து வேஷ்டி சட்டை போட்டுட்டு கேர்ள்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பட்டு புடவை, இந்த பட்டு குட்டீஸுங்கெலாம் பட்டு பாவாடை இந்த மாதிரி கட்டினாங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுதான் அழகாகவும் இருக்கும். இதுதான் எனக்கும் தெரியும். ஆனால் நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் வந்து புது ட்ரெஸ்லாம் எடுக்கவே மாட்டோங்க. இந்த தீபாவளிக்கு எடுக்கிறது தான் அந்த பட்டு பாவாடை, செட்டு பாவாடை இதெல்லாம் என்னான்னே எங்களுக்கு தெரியாது. இப்போ தான் வந்து நான் என்ன தோணுது அப்படின்னு சொன்னால், நான் என்னென்னலாம் செஞ்சுக்கலையோ அதெல்லாம் வந்து என்னோடய பொண்ணு செஞ்சு பார்க்கணும், நம்ம குழந்தைங்க செஞ்சு பார்க்கணும் அப்படின்றதுனால தான் கஷ்டப்பட்டு எப்படியாவது ஒரு ட்ரெஸ் வந்து நான் வந்து எடுத்துருவேன். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அவள்கிட்ட வந்து பட்டு பாவாடைலாம் இருக்குது, அவள் வந்து வேணான்னு சொல்லிட்டா, அது நான் அன்றைக்கி கட்டிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுடிதார் எடுத்தேன். அந்த சுடிதாரை தான் வந்து போட்டுக்க போகிறேன் அப்படின்னு அவளே சொல்லிட்டா. சரி அவளே லைக் பண்ணுறத அவளே போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன்.
இருந்தாலும் நாங்கள் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது பொங்கல் வந்து அப்போ ஃபெஸ்டிவல் கொண்டாடுறதுக்கும் இப்போ உள்ள குட்டீஸுங்க வந்து அந்த பொங்கல்லாம் கொண்டாடுறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ உள்ள பொங்கல் செலிப்ரேஷனை வந்து இப்போ உள்ள குட்டீஸுங்கெல்லாம் வந்து மிஸ் பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணுறாங்க. ஏன்னா நாங்களாம் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து நல்லா ஜாலியாக அங்கேயும் இங்கேயும் எல்லார் வீட்லேயும் சுற்றுவோங்க. இப்போ உள்ள குட்டீஸ்லாம் அப்படிலாம் இல்லை. ஏன்னா நம்ம வீட்டிலையே பொங்கல் செஞ்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டு நாமளே இருக்க போகிறோம், அவ்வளோதான். அதுவும் இல்லாமல் இந்த நாங்கள் என்ஜாய் பண்ண மாதிரிலாம் இப்போ உள்ள குட்டீஸ்லாம் வந்து கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணவே இல்லை. இருந்தாலும் கிராமத்தில் உள்ள வந்து பண்பாடை மறக்கக்கூடாது அப்படின்றதுனால தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு பொங்கலுக்கும் வந்து குட்டீஸுங்களை வந்து அழைச்சிட்டு வந்துடுறோம். ஏன்னா அங்கே இருந்தால் நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. சென்னையில் வந்து என்ன சக்கரை பொங்கல் மட்டும் செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு விட்டுடுறாங்க. ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. ஏன்னா மண் செங்கல் வச்சு அது வந்து மண்ணெல்லாம் போட்டு மொழுவிட்டு அந்த கட்டி, அதை பொங்கல் கட்டின்னு சொல்லுவாங்க, அதை வச்சு அதுக்கப்புறம் முன்னாடிலாம் அம்மா வந்து மண்பானையில் தான் செய்வாங்க. இந்த வருஷம் வந்து எதில் வந்து பொங்கல் விட போகிறாங்கன்னு தெரியல. நான் வந்து சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து அப்போ வந்து கூரை வீடு, மண் தரை தான். அதை வந்து அப்போ வந்து எங்கள் தாத்தாவோட பழக்கம் அது. மண்ணை குழி வீட்டிலையே, வீட்டு உள்ளேயே குழி நோண்டி அது நீட்டாக குழி நோண்டுவாங்க. அந்த குழி நோண்டி, ஏன்னா கோவில்லலாம் பொங்கல் விடுறதுக்கு குழி நோண்டுறாங்களா, அந்த மாதிரி குழி நோண்டி அந்த கல் அதை வந்து கட்டி பிடிச்சி அதில் பானை வச்சு யாராவது ஜென்ஸ் இருந்தால் தான் பொங்கல் விட முடியும். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து மாற்றிட்டாங்க. அது எங்கள் தாத்தா இறந்ததோடையே வந்து அந்த பொங்கல் கட்டி வைக்கிறத வந்து அந்த குழி தோண்டி வைக்கிறத வந்து மாற்றிட்டாங்க. மாற்றிட்டு பொங்கல் கட்டி மட்டும் வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அதுவே நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஒருத்தவங்கள நம்பிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா நம்ம பாட்டே பார்த்திங்கன்னா கேர்ள்ஸே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுறலாம். அது ரொம்ப ரிஸ்க் ஆகிடுச்சி. இப்போ இருந்தாலும் சிமெண்ட்டாக இருந்தாலும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சில ஊர்லலாம் வந்து இந்த பழக்கம் கண்டிப்பாக இருக்குது. வாசலில் வந்து நிறச்ச கட்டிட்டு குழி நோண்டி அதுக்கப்புறம் தான் பொங்கலே விட ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் வந்து ஒரு சில ஊரில் வந்து இன்னுமே நடந்துகிட்ருக்குது. நல்லது தான். நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டி வந்து மாற்றிட்டாங்கங்க. அது எனக்கு அந்த குழி கூட பிடிக்கல. ஏன்னா அதில் நெருப்பெல்லாம் கிடக்கும். அப்போல்லாம் வந்து எங்களுக்கு தெரியாது, மரச்ச கட்டியிருப்பாங்க. சம்டைம் வந்து கால் வச்சுருவோம் தூக்கத்தில், நைட்டில் தூக்கத்தில். அது மூணாம் நாள் தான் மூடுவாங்க அந்த குழியை. நாங்களாம் தூக்கத்தில் வந்து கால் வச்சிடுறோமோ என்னமோன்னு எங்கள் அம்மாலாம் பயந்துட்டு என்னை வந்து பிடிச்சிட்டே வருவாங்க. அதெல்லாம் போய் இப்போல்லாம் வந்து பொங்கல் கட்டி வச்சு பொங்கல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்க, நாங்கள் ஊருக்கு வர்றதுக்கு வந்து தயாராகிட்டோம். ஊருக்கு வர்றதுக்கு மொதல் நாள் போய் நான் வந்து எனக்காக வந்து 2 டாப்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு வந்து டாப்ஸ்னால் ரொம்பவே பிடிக்கும்.
எனக்கு மட்டும்தான் எடுத்தேன். எங்கள் குட்டீஸுங்களுக்கெல்லாம் எடுக்கவே இல்லை. எங்கள் தக்ஷிகாவை மட்டும் ஒரே ஒரு சுடிதாரு, அதையும் எங்கள் சாய் வந்து அழுகுவோம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் ஆனால் அழுகலை. அப்பா வந்து எடுத்து தரேன்னு சொன்னதுமே அவன் வந்து சைலண்ட் ஆகிட்டான். எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் ஒரு புது ட்ரெஸ் வந்து எடுத்துகிட்டு எப்படியோ வந்துட்டோங்க. அதுவே வந்து ரொம்ப ரிஸ்க்காக எடுத்தேன். அவங்க வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, இருந்தாலும் கெஞ்சி கூத்தாடி அது மாதிரி எடுத்தேன். எங்களுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. எனக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு தான் தோணுது. இருந்தாலும் முன்னாடிலாம் எனக்கு அப்படி இருக்காது. இப்போ தான் வந்து எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் ஒரு ட்ரெஸ் எடுத்துடணும் அப்படின்னு தோணுது. யாருக்கெல்லாம் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் அப்படியே ஒன்று போட்டு விட்டுருங்க. எங்கள் தக்ஷிகா அப்படி தாங்க. அவளுக்கு வந்து ட்ரெஸ்ஸு நிறையா எடுக்கிறது பிடிக்கும். வெளியில் எங்கேயாவது அழைச்சிட்டு போனால் பிடிக்கும். மூவிக்கு அழைச்சிட்டு போனால் பிடிக்கும். அந்த மாதிரிலாம் அவளுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா முன்னாடிலாம் எனக்கு பிடிக்காது. எங்கள் வீட்டிலேயே அடைஞ்சு கிடக்கணும் அப்படின்னு தான் தோணும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கேயாவது வெளியில் போகணும், ஃபேமிலியோடு வெளியில் போய் சுற்றி பார்க்கணும், ஹாயாக இருக்கணும் அப்படின்னு தான் தோணுது. ஸோ ஓகே, நாங்களும் வந்து ஊருக்கு வர்றதுக்காக ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து வர்ற வழியிலேயே பார்த்தீங்கன்னா அந்த மவுண்டெயின்லாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டே வந்தான். அதுதான் அவங்களோட என்ஜாய்மெண்ட்டு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த மவுண்டெயின் வந்தாலே போதும், அப்படியே எடுத்துகிட்டே வர்றது. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த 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 ட்ராவலிங் டைம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். நாங்களும் வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. எங்கள் குட்டீஸுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாடு, ஆடு, எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்து இந்த ஆடு மாடு கோழி, வீட்டில் வேறு ஒரு பூனை ஒன்று வச்சுருக்காங்க. எல்லாத்தோடையும் சேர்ந்து இருப்பாங்கங்க. அவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் வீட்டில் இருக்காங்க. நானும் என் தங்கச்சியும் வெளியில் போயிட்டோமா, அதனால் அதே மாதிரி எங்கள் தக்ஷியாவும் எங்கள் சாய் கிருஷ்ணாவும் அங்கேருந்து வந்தால் இந்த ஆடு மாடு இவங்களோட தான் சார்ந்து இருப்பாங்க. நான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் தான் வில்லேஜில் இருந்தேன். எனக்கு பிடிக்கவே மாட்டுது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.